இப்போ இன்னொரு தடவை வாசிக்கிறேன், எல்லாரும் கவனமாக கேளுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் நாள் இன்று மிஸ்பாஹுல் உலமா பேரவைக்காக வேண்டி மா மாநில தலைவராக மௌலானா மௌலவி கண்ணியத்திற்குரிய அப்துல் ரஹ்மான் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். துணைத் தலைவராக திருச்சி மார்க்கெட் பள்ளிவாசல் இமாம் மீரான் ஹசரத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கௌரவ தலைவராக மௌலானா மௌலவி கண்ணியமிக்க ஹசரத் எங்களுடைய நண்பர் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். செயலாளராக மௌலானா மௌலவி ஹாஃபில் முகமது இலியாஸ் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் பாபநாசத்தில் இமாமாக இருக்கிறார்கள். சொந்த ஊர் வடகரை, அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். துணை செயலாளராக மௌலானா மௌலவி திருநெல்வேலி ஜமாத்துலமா சபை மாவட்ட தலைவர் ஷேக் மீரா மிஸ்பாஹி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர்களுடைய ஊர் நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். பொருளாளராக மௌலானா மௌலவி முகமது ஷாயிப் மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் ஊர் பள்ளப்பட்டி, சனது வாங்கிய வருடம் இரண்டாயிரத்தி நாலு, ஜாமியா மிஸ்பாஹினுடைய பேராசிரியராக இருக்கிறார்கள். அவர்கள் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். நாரே தக்பீர். அல்ஹம்துலில்லாஹ். வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய மிஸ்பாஹுல் மிஸ்பாஹி உலமா பேரவை சார்பாக பொதுக்குழு சார்பாக சில தீர்மானங்களை நம்முடைய உஸ்தாதுனா அவர்கள் எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதை இப்பொழுது வாசிக்கிறேன். முதல் தீர்மானம், ஒவ்வொரு உறுப்பினரும் வருடத்திற்கு ஒரு தடவை, குறிப்பாக ரமலானுக்கு பிறகு பேரவைக்கு ஐநூறு ரூபாய் சந்தாவாக வழங்குவது. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது தீர்மானம், மிஸ்பாஹுல் உலமா பேரவையை விரிவாக்கும் முகமாக மண்டலங்களாக பிரித்து அந்தந்த ஏரியாவில் உள்ள பிரச்சனைகளின் அடிப்படையில் பொதுமக்களுக்கும் மிஸ்பாஹிகளுக்கும் உபயோகமான முறையில் நிகழ்ச்சிகளை நடத்துவது, அதற்கான ஏற்பாடுகளை அந்தந்த மண்டல பொறுப்பாளர்கள் ஏற்றுக்கொள்வது.
மூன்றாவது தீர்மானம், மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பேரவை செயற்குழு கூட்டம் ஏற்பாடு செய்வது. அதில் மிஸ்பாஹுல் உலமா பேரவையின் செயல்பாடுகள் விரிவாக்குதல் பற்றி மஷ்வரா செய்வது. நான்காவது தீர்மானம், மிஸ்பாஹி மிஸ்பாஹிகளின் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு மிஸ்பாஹி உலமா பேரவை முன்னுரிமை கொடுப்பது. ஐந்தாவது தீர்மானம், நமது ஜாமியாவிற்கு உதவும் முகமாக ரமலான் மாதத்தில் ஏதாவது ஒரு ஜுமாவில் பயான் செய்து ஜாமியாவிற்கு பொருளாதார உதவி செய்வது. ஆறாவதாக, மிஸ்பாஹி உலமா பேரவை இந்த பொதுக்குழு கூட்டம் நடத்துவதற்கு எல்லா வகையிலும் உதவியாக ஒத்தாசையாக இருந்த ஜாமியாவின் தலைவர், செயலாளர், நிர்வாகிகளுக்கும், ஜாமியாவின் ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்களுக்கும், உஸ்தாதுமார்களுக்கும், ஜாமியாவின் மாணவர்களுக்கும், இன்னும் இந்த கூட்டத்திற்கு எல்லா வகையிலும் உதவியாக ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் இந்த பேரவை நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் முடிவு. அடுத்து நன்றி உரை பேரவை செயலாளர் போட்டிருக்கு. செயலாளர் அவர்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த பேரவைக்காக வேண்டி பேரவை கூட்டத்தின் முதலாவதாக துவக்கமாக கராத்து ஓதிய, கீதம் அசைத்த, வரவேற்பு நல்கிய மிசுபாகிகளுக்கும், காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் ம பள்ளிவாசல் நடந்த குர்ஆன் ஈசால் சவாபு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்திய ஹஸ்ரத் அவர்களுக்கும், அங்கே பயான் செய்த ஆலிம் கவிஞர் அவர்களுக்கும், துவா ஓதிய ஹஸ்ரத் அவர்களுக்கும், வரவேற்பு நிகழ்த்திய ஹஸ்ரத் அவர்களுக்கும், இங்கே சொல் ஆற்றல் நிறைந்த பயான்களை செய்த ஆறு மிசுபாகிகளுக்கும், அஜத்து சுருக்கமாக சொல்ல சொன்னாங்க, அதனால சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, விரிவாக சொல்லலை. குறிப்பாக பொற்குழிக்காக வேண்டி அழைத்த பொழுது இங்கே வந்த நம்முடைய ஷேகுனாவான உஸ்தாதுனா பெருந்தகை இருவர்களுக்கும், நம்முடைய ஜாமியாவுடைய ஷேகுல் ஜாமியா அவர்களுக்கும், அன்பிற்குரிய நண்பர் ஷேக் என்று போற்றப்படக்கூடிய உஸ்தாத் எஸ் எஸ் ஹைதர் அலி ஹசரத் அவர்களுக்கும், இந்த பொதுக்குழுக்காக வேண்டி உணவு வழங்கியவர்கள், அதற்கான பொருளாதாரம் தந்தவர்கள், மிஸ்பாஹி உலமா பேரவையினுடைய உறுப்பினர்கள், இரண்டாயிரத்தி ரெண்டு இரண்டாயிரம் குறிப்பாக ஒரு மூணு பேருக்கு நிறைய நன்றி செலுத்தணும். இன்றைக்கி வந்து இன்ஷால்லா முடிஞ்ச உடனே கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அந்த கிஃப்ட்டு குறைந்தது ஒரு எழுபத்தஞ்சி ரூபா எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. அதன் அதனுடைய முழு பொறுப்பையும் ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு மிஸ்பாகிகள் ஏற்றுக்கொண்டாங்க. அவங்களுக்கு மிக மிக ஆழமான நன்றியையும், இந்த மதிய உணவு, காலை உணவு பல பேர் அதற்காக வேண்டி செலவினங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை ஒருங்கிணைத்தவர்கள் ஷேகுல் ஜாமி அவங்க தான். அவங்க சொல் நம்ம கேட்டோம் ரெண்டு மூணு தடவை மஷூரா நடந்த பொழுது, காலை உணவு, மாலை உணவு, இந்த ஸ்நாக்ஸ் எல்லா விஷயத்தையும் நான் எடுத்துக்கிறேன்.